அனைவருக்கும் எனது அன்பு கலந்த வணக்கங்கள். நான் உங்கள் இயற்கை ஆர்வலர் உங்கள் வினோ. இன்றைக்கி நம்ம பார்த்துட்டு இருக்கிறது மலர் மருத்துவம். அனைவரையும் எஸ்ஆர்ஜே இன்ஃபோ பாக்ஸ் யூடியூப் சேனலுக்கு வரவேற்கிறேன். DISCLAIMER: இங்கு அனுபவ அடிப்படையில் விளக்கப்படும் இம்மருந்துகள் யாவும் தங்கள் உடலுக்கு ஏற்றதா என்பதை உங்களுடைய குடும்ப ஹோமியோபதி மருத்துவர் அல்லது அருகில் உள்ள மருத்துவரை அணுகி ஆலோசனை பெற்ற பிறகு செயல்படுத்த வேண்டும். இன்றைக்கி பார்க்கக்கூடிய 31வது மலர் மருந்துன்னு சொல்லக்கூடிய வெர்வைன் பேட்ச் ஃப்ளவர் ரெமிடியை தான் பார்க்க போகிறோம். இந்த வெர்வைன் தன்மையாளர்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்னா, பேரார்வம், அதிக உழைப்பு, சக்திக்கு மீறிய செயல், தான் எதை செய்தாலும் அது அடுத்தவர்களுக்கு போய் சேர வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவர்கள், பேராவல், எப்பொழுதும் வேலையை பற்றிய சிந்தனை செய்பவர்கள். இதெல்லாம் வந்து அவருடைய தன்மைகள். அறிகுறிகள்னு பார்த்தீங்க அப்படின்னா, பிறருக்காகவே உழைத்தல், மனம் அயராமல் சிந்தித்தல், அளவுக்கு அதிகமான சிந்தனையால் தூக்கமின்மை, தனக்கு தெரிந்தது மற்றவர்களும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவர்கள். இது ஒரு நல்ல எண்ணம் தான். ஆனால் இந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள் சில பாதிப்புகளை வந்து இந்த மாதிரி மனநிலை வந்து ஏற்படுத்துது. ஸோ இப்போ வந்து கடுமையான உழைப்பால் மன அழுத்தம் மற்றும் மனம் இறுக்கமாகவும் சோர்வாகவும் காணப்படுபவர்களுக்கு வந்து இந்த வெர்வைன் சொல்லக்கூடிய மலர் மருந்து வந்து ஒரு நல்ல மருந்தாக இருக்கும். பயன்படுபவர்களும் பார்த்தீங்க அப்படின்னா, வேலைகளை இழுத்து போட்டுக்கொண்டு நேரமின்மையால் தவிப்பவர்கள். நிறைய வேலையை இழுத்து போட்டுப்பாங்க, ஆனால் நேரம் இல்லையேன்னு ஃபீல் பண்ணுவாங்க. எப்போ பார்த்தாலும் சிந்தனை செய்து கொண்டே இருப்பார்கள். ஓயாது சிந்தனை செய்து கொண்டே இருப்பதால் தூங்க முடியாமல் தவிப்பவர்கள். கிடைக்கும் நேரத்தை முறையாக பங்கிட்டு கொள்ள தெரியாதவர்கள், டைம் மேனேஜ்மெண்ட் பண்ண தெரியாதவர்கள், தனக்கு தெரிந்தது பிறருக்கும் தெரிய வேண்டும், அவங்களுக்கும் பயன்பட வேண்டும் என்ற ஆவலுடையவர்கள். தன் வேலைகளுக்கு முதலில், அதாவது தன்னுடைய வேலைக்கு முதலிடம் கொடுக்காமல் மற்றவர்களுக்காகவே உழைக்கக்கூடியவர்கள். இவங்கெல்லாம் வந்து இந்த வெர்வைன் சாப்பிட்டோம் அப்படின்னா இந்த பிரச்சனையிலிருந்து வெளியே வந்துடலாம்.
அளவுக்கு அதிகமான உழைப்பவர்கள், எல்லா வேலைகளையும் இழுத்து போட்டு செய்வது, நேரம் போதவில்லை என்று புலம்புபவர்கள், மற்றவர்களைவிட தமக்கு அதிகம் தெரிந்திருக்க வேண்டும் என்று எண்ணம் கொண்டவர்கள், எதற்கெடுத்தாலும் நேரம் இல்லையே நேரம் இல்லையே என்ற வார்த்தையை உபயோகிப்பவர்கள், பயனை எதிர்பாராமல் திறமையான பணிகளை செய்து முடிப்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் வந்து இந்த வெர்வைன்ற மருந்து வந்து ஒரு நல்ல மருந்தாக இருக்கும். இவங்க என்னென்னா மற்றவங்களோட வேலையும் இழுத்து போட்டு செய்கிறதுனால வந்து இவங்க வந்து மிக மன உளைச்சலுக்கு ஆளாவாங்க. அதனால் வந்து இதிலிருந்து வெளிவருவதற்கு வந்து இந்த வெர்வை என்று சொல்லக்கூடிய மருந்து வந்து நல்ல ஒரு மருந்தாக இருக்கும். குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த மருந்து டைம் மேனேஜ்மெண்ட் ஸ்கில் என்று சொல்லக்கூடிய நேரத்தை சரியான முறையில் பங்கிட்டு கொள்ளும் திறனை வளர்த்து கொள்ள உதவுகிறது. அதாவது வந்து ஒரு டைம் மேனேஜ்மெண்ட் எப்படி பண்ணணும், எந்த வேலையை முதல்ல எடுக்கணும், எந்த வேலையை எப்படி எந்த இதில் டைமில் செய்யணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு டைம் மேனேஜ்மெண்ட் ஸ்கில்ஸை வந்து இந்த மலர் மருந்து வந்து ஏற்படுத்துகிறதாம். இவர்கள் அடிக்கடி பயன்படுத்தும் வார்த்தைகள் என்ன அப்படின்னா, இருமல் அதிகமாக இருக்கிறதே, டாக்டரிடம் செல்வதுதானே என்று கூறினால் பதிலுக்கு அவர், அதற்கெல்லாம் எனக்கு எங்கே நேரம் இருக்கிறது, என்னை பார்த்து கொள்ள எனக்கு நேரமே இல்லை என்பார்கள். இப்போ இவங்க வந்து ஒரு இரும்பலோ இல்லை வந்து சம்திங் ஏதோ அதை பார்த்துட்டு ஒருத்தர் சொல்கிறார், நீங்கள் ஹாஸ்பிட்டல் போங்க டாக்டரை பாருங்கன்னு சொன்னால் அதுக்கு நேரமே இல்லையே, என்னை பற்றி கவலைப்படுறதுக்கு எங்கே எங்கே நேரம் இருக்குது, என்னை பார்த்துக்கொள்ள நேரமே இல்லையே. அதே மாதிரி வந்து இவங்க வந்து தன் குடும்பத்திற்காக ஏன்னா இவங்க வந்து வேலை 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 பற்றாவே இருப்பாங்க. இவங்க தன்னுடைய குடும்பத்தை வந்து பார்த்துக்கவே மாட்டாங்க. கேட்டால் எங்கள் உறுப்பினர்களோட, அதாவது குடும்ப உறுப்பினர்களோட வந்து செலவழிப்பதற்கான டைம் வந்து இல்லை எங்களுக்கு, நான் இரவு பகல் பாராமல் நான் உழைச்சிக்கிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி தான் சொல்லுவாங்களே தவிர, இவங்க என்னென்னா இவங்க ஏன்னா அடுத்தவங்களுடைய வேலையெல்லாம் எடுத்து போட்டு செய்யறதுனால தான் இவங்களால வந்து மற்ற இதில் வந்து ஆக்டிவிட்டீஸில் வந்து ஈடுபட முடியல. ஸோ இது வந்து தவறுன்னு சொல்லிட்டு இந்த மருந்து வந்து உணர்த்தும். அப்புறம் இதுலேருந்து சரியாயிடுவாங்க. அதாவது இவர்களுக்கு வந்து வெர்வைன் கொடுத்து வந்தால் கிடைக்கும் நேரத்தில் பிறருக்காக உழைத்ததுடன் தன் குடும்பத்திற்கு நேரத்தை ஒதுக்கி கற்றுக்கொள்வார்கள்.
சிறப்பு அம்சங்கள்னு பார்த்தீங்க அப்படின்னா, வெர்வைன் நமக்கு கிடைக்கும் நேரத்தை முறையாக பங்கிட்டு அதற்கேற்ப மற்ற வேலைகளுக்கும் கூடவே நமக்காகவும் நேரத்தை ஒதுக்கும் திறனையும் கற்றுக் கொடுக்கும். நம் பணிகளில் சிலவற்றை உடனே செய்தாக வேண்டும், சிலவற்றை தள்ளி போட முடியும், சில வேலைகளை வேண்டாம் என்று ஒதுக்கவும் முடியும். அதை சரியாக புரிதல் செய்வதற்கு டைம் மேனேஜ்மெண்ட் ஸ்கில் வருவதற்கு வந்து இந்த வெர்வைன்ற மருந்து வந்து ஒரு நல்ல மருந்தாக இருக்கும். வெர்வைன் நெகட்டிவ் தன்மையாளர்கள் வந்து தனக்கு தெரிந்தது பிறருக்கும் தெரிய வேண்டும், அவர்களும் பயனடைய வேண்டும் என்று பற்றி பேசுவார்கள். ஆனால் பாசிட்டிவ் வெர்வைன் நபர்கள் நல்ல விஷயங்கள் பிறருக்கு பயனுள்ளதாக இருந்தால் அது போய் சேரும் என்ற சேர வேண்டுமோ அதை சரியான முறையில் செய்து யாருக்கும் தேவையோ அவர்களுக்கு போய் சேரும் விதமாக செய்வார்கள். ஆனால் இவங்க வந்து எல்லா அதாவது இந்த மருந்து கொடுக்கறதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய நெகட்டிவ் தன்மையாளர்களுக்கு வந்து என்னன்னா, தான் கட்டுறதை வந்து மற்றவங்களுக்கு போய் சேரணும்னு சொல்லிட்டு இவங்க போய் இது பண்ணுவாங்க. ஆனால் அது அவங்களுக்கு பயனுள்ளதா இல்லையான்னு நமக்கு தெரியாது. ஆனால் இவங்க இந்த மருந்து எடுத்ததுக்கப்புறம் அவங்களுடைய எண்ணங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஸோ இதை வந்து அவங்கக்கிட்ட சொல்லலாம், அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், இது தேவையில்லை, இதை வந்து அவங்க கற்றுக்கணும்னு அவசியம் இல்லை அப்படின்றத உண்மையை புரிஞ்சு அவங்க டைம் மேனேஜ்மெண்ட் பண்ணக்கூடிய ஒரு ஸ்கில்ஸை வந்து இந்த வெர்வைன் சொல்லக்கூடிய இந்த மலர் மருந்து வந்து ஏற்படுத்தும். இந்த மாதிரி இருக்கக்கூடிய பிரச்சனை இருக்கக்கூடியவங்க வந்து இந்த வெர்வைன்ற மருந்தை எடுத்துக்கலாம். இது உங்களுக்கு தேவை அப்படின்னா உங்களுடைய ஹோமியோபதி மருத்துவரை பார்த்து நீங்கள் அவருடைய மேற்பார்வையில் இதை எடுத்துக்கிறது வந்து மிகவும் சிறப்புடையதாக இருக்கும். நாங்கள் மேற்கொண்டு அடுத்தடுத்த வீடியோஸ் பண்ணலான்னு இருக்கோம். உங்களுடைய ஆதரவு கண்டிப்பாக எங்களுக்கு வேணும். நீங்கள் அனைவரும் ஆதரவு செய்வீங்க என்று நம்புகிறேன். தங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது உங்கள் இயற்கை ஆர்வலர் உங்கள் வினு. நன்றி, வணக்கம்.